Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் பார்க்குற போகிறது பார்த்தோன்னா 12 ராசிக்காரங்களுக்குமே வந்து எந்தெந்த தொழில் வந்து செட் ஆகும். ஸோ இந்த தொழில் சார்ந்த கேள்விகள் நிறைய பேருக்கு வந்து இருந்துட்டு தான் இருக்குது. லைவ் போட்டாலுமே சரி, இல்லை என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களே சரி, என்ன தொழில் மேடம் செய்யலாம், தொழில் செய்கிற அமைப்புகள் இருக்கா அப்படின்றது கேள்விகள் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வருது. ஸோ அதனால் இந்த வீடியோ பதிவு நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதே மாதிரி இந்த 12 ராசிக்காரங்களுக்குமே சரி எந்தெந்த தொழில்கள் எல்லாம் செட் ஆகும் அப்படிங்கிற ஒரு தகவலை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கிடைக்கும். முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க லைவ் சேட்டில் என்னுடைய கன்சல்டேஷன் நம்பர் பின் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பதிவுலேயே வந்துட்டு ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு கான்டாக்ட் நம்பர். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிவிட்டு ஜாதகம் வந்து பார்த்து கொள்ளலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா ஆன்லைன் ஜோதிட வகுப்பு வந்து ஆரம்பிக்க போகிறோம். மே மாதம் 12ஆம் தேதி அடுத்த மாதம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஏற்கனவே போயிட்டுருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்து அடிப்படை jothidam கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து இந்த வீடியோ பதிவு இப்போ அந்த தகவலை பற்றி பார்த்துடலாம். ஸோ ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோன்னா ஜீவன அமைப்பு என்று சொல்லக்கூடிய 10வது வீடு லக்னத்தில் இருந்து அந்த அமைப்பு பிரகாரத்தை வச்சு தான் ஒருத்தருடைய தொழில் வந்து இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம முடிவு செய்யக்கூடியதே. ஸோ அந்த அமைப்பு பிரகாரம் வந்து பார்த்தோன்னா தொழில் ஸ்தானம் என்கிற அமைப்பில் வந்துட்டு சனி, புதன் பகவான் இவங்களை வச்சு தான் நம்ம வந்து நிர்ணயமே செய்ய முடியும். இந்த தொழில் இவங்க செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அமைப்பு. சரி, இப்போ இந்த தொழில் ஸ்தானம் எல்லாருக்குமே தொழில் சிறக்குமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா வந்து கிரக அமைப்புகள் இந்த தொழில் ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய இடத்த வச்சும் நம்ம வந்து தீர்மானிக்க வேண்டும். ஸோ பொதுவாக வந்து தொழில் அப்படின்னு பார்த்தோன்னா 12 ராசிக்காரங்க என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் இப்போ சொல்லிடுறேன். ஆனால் அவங்கவுங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து செக் பண்ணிட்டு நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறது அவசியம். இப்பொழுது முதல் ராசியான மேஷ ராசி. மேஷ ராசியில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோன்னா பிறந்தவங்களுக்கு உணவு விடுதி, உணவு பொருட்கள் வியாபாரம் செய்கிறது, உர வியாபாரம் செய்கிறது, எண்ணெய் வியாபாரம், சுரங்கத் தொழில், சிறு பொருட்களை விற்பனை செய்கிறது, திரவ பொருட்களை விற்பனை செய்கிறது, அடுத்து பார்த்திங்கன்னா கழிவு பொருட்களை வந்து விற்பனை செய்கிறது, ஸ்கிராப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தோல் வியாபாரம், இரும்பு வியாபாரம், கட்டிட வேலை, மர வியாபாரம், விவசாயம் சார்ந்தது, கல் மண் வியாபாரம், ஸோ கடினமான வேலைகள், கீழ்மட்ட ஊழியம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ஸோ இந்த தொழில்கள் தாராளமாக மேஷ ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே சரி தாராளமாக துவங்கலாம். அடுத்து இரண்டாவதாக வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம். ரிஷபராசியில் வரக்கூடிய கிருத்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்திருக்க நபர்களுக்கும் சரி, ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரம் 1, 2 பாதங்களில் பிறந்திருக்க நபர்களுக்கும் சரி, எந்த தொழில் அமைப்பு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா கலைத்துறை, jothidam, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், ஆசிரியர் பணி, ஆராய்ச்சித்துறை, நிர்வாக பொறுப்பு, ஆலோசனை வழங்குறது, கவுன்சிலிங் கொடுக்கறதுன்னு சொல்லுவோம். ஸோ வாயு பொருட்களை வந்து சேல் பண்ணுறது, விமானத்துறை, விண்வெளித்துறை, தீயணைப்புத்துறை, சிறைச்சாலை பணி, தோல் பொருள் ஆராய்ச்சி பண்ணுறது, பொறியியல் துறை சார்ந்தது, சுரங்கப்பாதை அமைக்கிறது, வெடிகுண்டு தயாரிக்கிறது, ஸோ பொதுஜன வழிகாட்டியாக சோஷியல் சர்வீஸ் அப்படின்னு சொல்கிறது, சுங்கப்பணி சார்ந்த விஷயங்கள், இறைச்சி கடை சார்ந்தது, உளவுத்துறை, இந்த மாதிரி தொழில் எல்லாமே வந்து உங்களுக்கு செட் ஆகும். இல்லை எங்களுக்கு தொழில் செய்கிற நிலையில் இல்லை அப்படின்னாலும் இந்தந்த இடங்கள்ல உத்தியோகம் அமைச்சுக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு வருமானம், பொருளாதார முன்னேற்றம் அடையும். சரி, மூன்றாவது ராசி அப்படின்னு பார்த்தோன்னா மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட தொழில் அமையும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ கல்வித்துறை சார்ந்தது, ஆன்மீகம் சார்ந்தது, மருத்துவம், நிதித்துறை, நீதித்துறை, தூதரகம் சார்ந்தது, கடற்படை. ஸோ கடற்படை, நீர்நிலைகளில் வந்து ஒரு வேலை செய்யக்கூடிய தன்மை, ஆலயப்பணி, ஸோ மத போதனை செய்கிறது, வங்கியில் வந்து ஒர்க் பண்ணுறது, பேங்கிங்கு, ஸோ jothidam, பேச்சாற்றல், கணிதம் சார்ந்த விஷயங்கள், கணினித்துறை, ஸோ கவிதை எழுதுறது, சிற்பம் வடிக்கிறது, சித்திரம் வரைதல், ஸோ நடிப்பு, நாடகம், சாஸ்திரம் சார்ந்த விஷயங்கள், நுண்கலைகள், ஸோ எழுத்தாளர், கவிஞர்கள், ஸோ நகைச்சுவை நடிகர்கள், காமெடியன், ஸோ பேச்சாளர், பத்திரிகை துறை சார்ந்த விஷயங்களும் சரி, அரசியல் சார்ந்த விஷயங்களை பற்றி விமர்சிக்கிறது, கல்வித்துறை சார்ந்தவை, ஓவியர்கள், இந்த எல்லாமே வந்து தொழில் அமைப்புகள் அருமையாக இருக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஸோ அடுத்த ராசியாக வரக்கூடியது கடகம்.
கடக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு உத்தியோகம், காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, விளையாட்டுத்துறை, பொறியியல் துறை, தொழிற்சாலைகள் பணி செய்கிறது, இரும்பு சம்மந்த சார்ந்த தொழில்கள், ஸோ உலைக்கூடம், செங்கல் சூளை வைக்கிறது, மட்பாண்டங்கள் செய்கிறது, சுரங்கத் தொழில், அறுவை சிகிச்சை மருத்துவம், ஆயுதங்களை வந்து தயாரிக்கிறது, விற்பனை செய்கிறது, ஸோ சமையல் கலை சார்ந்தது, பூமி தொழில், விவசாயம் விஷயங்கள், இது சார்ந்தது எல்லாமே வந்து கடகராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ கடகராசிக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த தொழில்களில் ஏதாவது ஒரு தொழில் எடுத்து செய்கிறதுக்கு திங்க் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொன் பொருள் மற்றும் பார்த்தோன்னா ரத்தன வியாபாரி சார்ந்த விஷயங்கள், கால்நடைகளை வளர்க்கிறது, வட்டி தொழில், ஸோ தரகு தொழில், நிதி நிறுவனங்களில் வந்து பணி செய்கிறது, கலைப்பொருட்கள், ஸோ அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், அலங்கார பொருட்கள், வாசனை பொருட்கள் ஆகட்டும், சுவையான உணவுப் பொருட்கள், இது எல்லாமே சேல் பண்ணுறது, சொகுசு பொருட்கள் அதை தயாரிக்கிறது மற்றும் இனிப்பான பானங்களை வந்து சேல் பண்ணுறது. ஸோ இயலிசை, நாடகம், திரைப்படம், கவிதை, கலைத்தொழில்கள், பாட்டு பாடுறது, தங்கும் விடுதி, ஹாஸ்டல் மாதிரி வச்சு நடத்துறது, கேளிக்கை விடுதிகள், ஸோ இது எல்லாமே வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அடுத்த ராசியாக வரக்கூடியது கன்னி. கன்னி ராசிக்காரங்களை பிறந்திருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு தகவல் தொடர்பு துறை சார்ந்த விஷயங்களாகட்டும், விண்வெளித்துறை, கல்வித்துறை, தபால் துறை, தொலைபேசி துறை, தந்தி துறை, புத்தக தொழில் சார்ந்தது, புக் சேல் பண்ணுறது, செகண்ட் ஹேண்டாக வாங்கி புக் சேல் பண்ணுறோம் அந்த மாதிரி அமைப்புகளும் சரி, கணிதத்துறை, ஸோ அடுத்தது கணக்கர், ஸோ இந்த மாதிரி தொழில்கள் எல்லாமே செட் ஆகும். அடுத்ததாக பார்த்தோன்னா சட்டம் மற்றும் நீதித்துறை, ஸோ கவுன்சிலிங் கொடுக்குற சப்ஜெக்ட் ஆகட்டும், நவீன பொறியியல் துறைகள் சார்ந்தது, எழுத்துத்துறை சார்ந்தது, மேடையில் பேசுகிறது, jothidam, ஸோ இந்த மாதிரி வந்து தூதரகமாகட்டும், பலவிதமான வியாபாரங்கள், இது எல்லாமே வந்து கன்னியா ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக வந்து செட் ஆகும். ஸோ அடுத்த ராசியாக வரக்கூடியது துலாம். துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா திரவ பொருட்கள், உணவுப் பொருட்களை சேல் பண்ணுறது, ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த விஷயங்கள் செய்கிறது, கடல் கடந்து போய் வியாபாரம் செய்கிறது, வேளாண்மை தொழில், மருத்துவம், jothidam, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், போக்குவரத்து, ஸோ அடுத்து கலைத்துறையாகட்டும், கல்வித்துறையாகட்டும், இது எல்லாமே வந்து துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். ஸோ அடுத்த ராசியாக வரக்கூடியது விருச்சிகம். விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அரசு உத்தியோகம், அரசியல், பிரதம மந்திரி, முதலமைச்சர், நிர்வாக பொறுப்பு சார்ந்த விஷயங்கள், இரும்பு மற்றும் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், எக்ஸ்டென்ஷன் துறை சார்ந்தது, அறுவை சிகிச்சை மருத்துவர், சமூக சேவை செய்கிறது, தர்மஸ்தாபனம் நடத்துறது. ஸோ இந்த தொழில் சார்ந்தவைகள்லாம் வந்து விருச்சிக ராசினருக்கு ஒரு அற்புதமாக இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸோ கணக்கர் தொழில், தணிக்கையாளர் தொழில், வியாபாரம் செய்கிறது, அரசியல் எழுத்தர், மளிகை கடை வைக்கிறது, சில்லறை வியாபாரம் செய்கிறது, இது எல்லாமே வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. ஸோ அடுத்து ராசி அப்படின்னு பார்த்தோன்னா மகரம். மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் பொன் பொருள் ரத்தனம் விற்கிறது, அழகு பொருட்கள், கலை பொருட்கள், சொகுசு பொருட்கள், வாசனை திரவியங்கள், அடுத்து ஆடம்பர பொருட்கள், இது எல்லாமே சேல் பண்ணுறதாகட்டும், வட்டி தொழில், தரகு தொழில், ஸோ பேங்கிங் லைனில் ஒர்க் பண்ணுறது, ஸோ நிதி நிறுவனங்களில் வந்து வேலை செய்கிறது, நிதித்துறை, நீதித்துறை, தங்கும் விடுதி, ஹாஸ்டல், கேளிக்கை விடுதி இந்த மாதிரி வச்சு நடத்துறது. ஸோ அடுத்து அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து தொழிலாக அமைச்சுக்கிறது, இயலிசை, நாடகம், பாட்டு, கலைத்தொழில்கள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா கும்பம். கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், பொறியியல் துறை, சுரங்கத் தொழில், விவசாயம், மின்னியல் துறை சார்ந்தது, மாந்திரீகம், jothidam சார்ந்தது, ஆன்மீகம், பூமி தொழில், தாது பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் ஆராய்ச்சி செய்கிறது, உலோகங்கள் மற்றும் கருவி சம்பந்தப்பட்ட தொழில் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பலனை வந்து அள்ளி கொடுக்கும். ஸோ அடுத்த நிறைவான ராசியாக வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோன்னா மீனம். மீன ராசியினருக்கு பார்த்தோன்னா எந்த மாதிரி தொழில் செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். மர வியாபாரம், ஆன்மீகத்துறை, வங்கி தொழில் சட்டம் மற்றும் நீதித்துறை, அறநிலைத்துறை, நீதித்துறை, கல்வித்துறை, ஆயுதசாலை, போர் பயிற்சி, சமூக சேவை, தர்மஸ்தாபனம், இது எல்லாமே தொழிலாக செஞ்சிங்கன்னா அற்புதமாக இருக்கும். பெரும்பான்மையினர் பார்த்திங்கன்னா விதிப்படி அவரவர் தொழில் என்னவோ அதுபடி நடக்கட்டும் அப்படின்னு விட்டுருவாங்க. ஸோ அதை செஞ்சுட்டே மனசும் குழப்பமாக தான் இருக்கும். ஆனால் அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, ஜோதிடர்கிட்ட போய் இந்த ஜாதகத்துக்கு என்ன தொழில் எப்போ செய்யணும், ஸோ இந்த மாதிரி கேள்விகளை முன்வைத்து உங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய குழப்பத்திலேருந்து நீங்கள் வெளியே வாங்க. நிச்சயமாக உங்களாலையும் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். இந்த வீடியோ பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மற்றொரு வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.